கவலைப்படவோ கண்ணீர் வடிக்கவோ தேவையே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் எல்லாவற்றையும் என்ன செய்வாரு? என்ன செய்வாரு? நேர்த்தியா செய்வார். அவர் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கவலைப்பட்டு கலங்குற அவசிய தேவையே இல்லை. அல்லேலூயா. மார்த்தாளும் மரியாளும் என்ன செஞ்சாங்க? கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு எவ்வளவோ அழுதாங்க. அல்லேலூயா. ஆனால் ஆண்டவராய் இயேசு என்ன செஞ்சாரு? 4 நாள் ஆகி என்ன செஞ்சாரு? லாசருவை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் கூட சோத்திரம் என்னென்ன காரியங்கள் சோத்திரம் மரித்த செத்த நிலைமையில் இருக்கிறதோ, இது ஆகாது, முடியாது, உலகத்தின் பார்வையில் மாமிசத்தின் பார்வையில் முடியாததா இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அது முடியும். அல்லேலூயா. மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். அல்லேலூயா. அதனால அந்த விசுவாசத்தோடு நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே சோத்திரம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஐயா சோத்திரம் வாழ்த்து செய்தின்னு சொல்லவும் கர்த்தருக்கு சோத்திரம் எதை குறித்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நான் மகள்கிட்ட கேட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு சோத்திரம். வாழ்த்து செய்தி வாழ்த்தவே முதவே வாசிப்போம். ஆதியாகமம் 24:60 வாசிப்போம். இது ரொம்ப அவசியம் நமக்கு. கர்த்தருக்கு சோத்திரம். ரெபெக்காளை வாழ்த்தி எங்கள் சகோதரியே நீ கோடா கோடியா என்ன செய்வாய்? பெருகுவாயாக. அதை வாசிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெபெக்காளை வாழ்த்தி, யாரு? ரெபெக்காளுடைய தாய் தகப்பன் அண்ணன் தம்பி எல்லாம் என்ன செய்றாங்க? என் சகோதரியை நீ என்ன செய்யணும்? கோடா கோடியாய் நீ பெருகுவாயாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ரெபெக்காள் யார் தெரியுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெபெக்காள் தான் நாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ரெபெக்காள் தான் நாம். ரெபெக்காள்னா அடையாளம் என்ன தெரியுங்களா? மணவாட்டிக்கு அடையாளம். அல்லேலூயா. மணவாட்டிக்கு அடையாளம், சபைக்கு அடையாளம். அல்லேலூயா. ரெபெக்காள் சபைக்கு அடையாளம். அதனால நீங்களும் நானும் தான் இருந்த ரெபெக்காள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சபை தான் சோதர ரெபெக்காளாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு சோதரம். ஆனபடியினாலே நீங்களும் நானும் தான் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கோடா கோடியா பெருகணும். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த உலகம் முழுவதும் எந்தெந்த நாட்டில் தடை இருக்கிறதோ அந்த நாட்டில் கூட என்ன இருக்கு? சபை இருக்கு. அல்லேலூயா. இந்த உலகத்துல எந்த சபை இருக்கக்கூடாதுன்னு சொல்ற நாட்டில் கூட என்ன இருக்கு? அதான் கோடா கோடியா பெருகிறது. அல்லேலூயா. கணக்கு வழக்கே இல்லை. அல்லேலூயா. ஜனத்தொகை கூட கணக்கு இருக்கு, ஆனா சபைக்கு என்ன கிடையாது? கணக்கே கிடையாது. அல்லேலூயா. அந்த அளவுக்கு நம்ம சென்னையில மட்டும் ஊழியக்காரவங்களே 7000 பேர்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப சபை இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அதாவது கணக்கில் வந்தது. கர்த்தருக்கு சோதனை. அது மாதிரி நம்ம வந்து நம்ம தான் என்ன செய்யணும்? கோடா கோடியா பெருகணும். அல்லேலூயா. சபை பெருகணும். சபையில் உள்ள ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? ஆசீர்வதிக்கப்படணும். அல்லேலூயா. அதனால இந்த ஆபிரகாம் பிதாவுக்கு அடையாளமா இருக்கிறாரு. ஆபிரகாம் எதுக்கு அடையாளமா இருக்காரு? பிதாவுக்கு. ஈசாக்கு வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எலியேசர் இந்த ரெண்டு அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த 24 சோத்திரம் 24 25 கர்த்தருக்கு சோத்திரம். இந்த ரெண்டு அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் 24 25. கர்த்தருக்கு சோத்திரம். அல்லேலூயா. இந்த ஈசாக்கு இயேசுவுக்கு அடையாளமாக, இந்த எலியேசர் வந்து பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமா இருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம வந்து சோத்திரம். அதே போல ஒட்டகம் இருக்கு பார்த்தீங்களா? எலியேசர் எத்தனை ஒட்டகத்துல போனாரு? 10 ஒட்டகம். அல்லேலூயா. 10 ஒட்டகத்துல எங்க போனாரு? பெண் பார்க்க போறாரு. யார் அனுப்புறது? ஆபிரகாம் என்ன செய்றாரு? இந்த ரெண்டு அதிகாரத்துல படிச்சீங்கன்னா இது ஒன்றும் இல்லை, ஒரு பெண் பார்க்கிற படலம், வேற ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. அந்த பெண் பார்ப்பதற்காக தன்னுடைய ஊழியக்காரனாகிய எலியேசரை அனுப்புகிறார். அல்லேலூயா. அந்த எலியேசர் தான் யாரு? பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமா இருக்கிறாரு. அல்லேலூயா. அதே போல இந்த ஒட்டகம் கூட ஒரு அடையாளமா இருக்கு. அல்லேலூயா. ஒட்டகம் எதுக்கு அடையாளம் தெரியுங்களா? ஊழியக்காரருக்கு அடையாளம். அல்லேலூயா. இந்த ஒட்டகம் இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? பிரயாணம் பண்ணி என்ன செய்ய முடியாது? போக முடியாது. அல்லேலூயா. இந்த ஒட்டகங்கள் வந்து ஊழியக்காருக்கு அடையாளமா இருக்கிறது. அல்லேலூயா. அதே போல ரெபேக்காள் எதுக்கு அடையாளம்னா மணவாட்டிக்கு அடையாளம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுல எல்லாத்தையும் பார்க்கணும்னா பல மணி நேரம் பல நாள் கூட ஆகும். அல்லேலூயா. இதுல நம்ம ஒரே ஒரு நபரை மட்டும் நான் பார்க்க போறோம். யாரை பார்க்கலாம்? ரெபேக்காளை பார்க்கலாம். அல்லேலூயா. இந்த ரெபேக்காளுக்கு சில நல்ல சோத்திரம் குணாதிசயங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு சோத்திரம். அதுல முதலாவது காரியம் வாசிங்க.
24:16 வாசிங்க, 15 வாசிங்க.
அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ, ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்க்காளுடைய குமாரனாயிருக்கிற பெத்துவேலுக்குப் பிறந்த ரெபெக்காள் குடத்தைத் தோள்மேல் வைத்துக்கொண்டு புறப்பட்டு வந்தாள்.
அல்லேலூயா. அப்ப இங்க முதல்ல ரெபெக்காள் என்ன செய்யறா? புறப்பட்டு வந்தாள். குடத்தை தோள் மேல் வைத்துக்கொண்டு புறப்பட்டு வந்தாள். அல்லேலூயா. சபையா இருக்கிற நாமும் கூட இப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? எங்க புறப்படணும்? மணவாளரை நோக்கி என்ன செய்யணும்? மணவாளரை நோக்கி புறப்படணும். அல்லேலூயா. புறப்படணும்னா ஆயத்தப்படணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐயா சொன்ன உடனே என்ன வாழ்த்து செய்தி, என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு சிந்தனையா இருந்துச்சு. அப்புறம் ரெபேக்கால குறித்து வாசிக்கும் போது இது நமக்கும் பிரயோஜனமா இருக்கும், சபைக்கு எப்படி இருக்கும், பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லி இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ரெபெக்காள் எப்படி புறப்பட்டு வந்தாலோ ஆயத்தப்பட்டு வந்தாலோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா தேவ சித்தம் அப்படியே 100க்கு 100, அதாவது இது ரெபெக்காள் வாழ்க்கையில 100க்கு 100 தேவ சித்தம் நிறைவேறுது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் கர்த்தர், இதுதான் கர்த்தர். இந்த காரியம் தான் யாரால வருது? ரெபெக்காளுடைய காரியம் தான் யாரால வந்தது? கர்த்தரால் வந்தது. அல்லேலூயா. பத்திரிகையில போடுவாங்க மேல இந்த காரியம், ஆனா அது வந்திருக்காது அப்படி. நிறைய காரியம், நிறைய கல்யாணம் எப்படி என்ன செஞ்சிருக்காது? கர்த்தரால அவங்களால வந்திருக்கும். அல்லேலூயா. ஒண்ணு பொண்ணுனால வந்திருக்கும், இல்லைன்னா மாப்பிள்ளைனால வந்திருக்கும், இல்லைன்னா பெண் வீட்டாரனால வந்திருக்கும், இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டாரனால வந்திருக்கும். ஆனா இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு என்ன செய்ய முடியாது? 100க்கு 100 சொல்லணும். அல்லேலூயா. 100க்கு 100 யாருக்கு இந்த காரியம் கர்த்தரால வந்தது யாருக்குன்னா அது ரெபெக்காளுக்கு மட்டும்தான். அல்லேலூயா. அது மாதிரி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமும் கூட இந்த நாட்கள்ல நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தப்பட வேண்டி இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா மணவாளன் என்ன செய்ய போறாரு? இதோ நான் எப்படி வரப்போறேன்? சீக்கிரமா வருகிறேன். அல்லேலூயா. இதோ நான் திருடனை போல என்ன செய்கிறேன்? இன்ன நேரத்தில் வருவேன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் அந்த வருகைக்கு பேர் என்னது? அல்லேலூயா, ரகசிய வருகை. அல்லேலூயா. ரகசியமாய் இயேசு என்ன செய்ய போறாரு? வரப்போறாரு. கடந்த வாரத்துல கூட அடியனோடு ஆண்டவர் என்ன செஞ்சாரு?
தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு 1:30 மணி இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திடீர்னு என்ன கேட்டுச்சு? எக்கால சத்தம் மாதிரி கேட்டுச்சு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எக்கால சத்தம் கேட்டுச்சு. எப்படி கேட்டுச்சுன்னா, பாதி கேட்டுட்டு பாதி நின்றுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நேரத்தில் ஆவியானவர் என்ன செய்றாரு? திண்டுக்கல்ல அந்த நேரத்தில் ஆவியானவர் என்ன செய்றாரு? என்ன ஆண்டவரே, நான் எப்பயுமே 2 மணி 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன், 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது வந்து ஒரு ஆசீர்வாதமான நேரம்னு சொல்லி செல்லெல்லாம் ரொம்ப வந்துக்கிட்டு இருக்கு. யார் வாழ்க்கையில் 3 மணி 2 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு 5 மணி 6 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுறாங்களோ, அது வந்து அவங்க வந்து கர்த்தரால் பயன்படுத்த போகிறாங்க. இன்னொன்று பெரிய ஆசீர்வாதம் அவங்களுக்கு வரப்போகுது, பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லி ஆர்சி ஃபாதரே பேசுகிறார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் இப்படி விழிப்பு வந்து நீங்கள் இப்படி எப்படி எந்திரிச்சு ஜெபம் பண்ணுறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன வரப்போகுது? பெரிய ஆசீர்வாதம், பெரிய மாற்றம். உங்களை கர்த்தர் எடுத்து என்ன செய்ய போறாரு? பயன்படுத்த போறாருன்னு ஆர்சி ஃபாதர் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் தான் நமக்கு என்ன செய்யறாரு? இந்த விழிப்பை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த ரெக்கால சத்தம் கேட்ட உடனே பாதி கேட்டு பாதி நின்று போச்சு. கர்த்தருக்கு சோதரம். ஆரம்பிக்குது, ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்தில் சத்தம் நின்று போச்சு. ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, என்னப்பா பாதி தான் சத்தம் கேட்டுச்சு, பாதி சத்தம் என்ன செய்யல, கேட்கல. என்னை என்ன செஞ்சிடாதீங்க, என்னை என்ன செஞ்சிடாதீங்க, கை விட்டுறாதீங்க. அல்லேலூயா. இந்த உலகத்துல என்னை கைவிட்டு போயிடாதீங்க. உங்களுடைய சத்தம் எனக்கு என்ன செய்யணும்? முழுமையா கேட்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு சோதரனா மனசுலே நான் என்ன செய்கிறேன்? ஆவியானவரோடு பேசுகிறேன். அல்லேலூயா. அப்படி பேசும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்தினார். அல்லேலூயா. ஒரு சொத்து பிரச்சனை. என்ன பிரச்சனை? சொத்து பிரச்சனை. அந்த சொத்து பிரச்சனையில் நான் கொஞ்சம் கடுமையாக என்ன செய்கிறேன், இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை, இப்போ கொஞ்சம் கடுமையாக என்ன செய்வோம், நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் நம்ம வீட்டில் தான் இருந்துச்சு. அதை எடுத்துட்டு இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இல்லை அந்த டாக்குமெண்ட்டே இல்லை, சொத்தே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க. இதை நான் என்ன செஞ்சுட்டேன், பத்திர ஆஃபீஸில் போய் எல்லாமே எடுத்துட்டேன். அதான் நகல் பத்திரம் எடுத்துட்டேன். எடுத்தால் எல்லாமே இருக்குது. இப்போ சொத்து இருக்கான்னு மட்டும்தான் பார்க்கணும். அல்லேலூயா. அப்போ இப்படி இருக்கும்போது இப்போ நான் கொஞ்சம் கடுமையாக நடவடிக்கை, அதாவது இதை வந்து நம்ம நல்லா அன்பாக பேசுனா என்ன செய்ய மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. இதை வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் ராங்கான ரூட்டில் தான் இதை என்ன செய்யணும், டீல் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். ஆனால் ஆவியானவர் என்ன சொல்கிறாரு, நீ இப்படியெல்லாம் என்ன செய்யாத, நீ ராங் ரூட்டில் என்ன செய்யாத, போகாத. ஹல்லேலூயா. நீ ராங் ரூட்டில் போனால் ஏன் நாம என்ன செய்யப்படும், ஏன் நாம தூஷிக்கப்படும். ஹல்லேலூயா. நீ அதனால் என்ன செய்யாத, அவன் அந்த அநியாயம் செய்கிறவ, அநியாயம் பாவம் செய்கிறவ, நீ பரிசுத்தம் உள்ளவே, நீ என்ன செய்யணும், பரிசுத்தமா இருக்கணும். ஹல்லேலூயா. நீ பூமிக்குரியதை என்ன செய்யாத, தேடாத. பூமிக்குரியதை தேடு நீ என்ன கேட்காது, என் எக்கால சத்தம் என்ன செய்யாது, கேட்காது. ஹல்லேலூயா. எங்க கொண்டு போய் முடிக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. அப்படியே முற்றுப்புள்ளி வச்சு விட்டாரு. ஹல்லேலூயா. எனக்கு என்ன ஆயிடுச்சு, உடனே மனசு மாறிடுச்சு. ஹல்லேலூயா. கர்த்தர் பேசுனா அதுக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது. ஹல்லேலூயா. ஏன்னா எல்லாமே கொடுக்க போறது யாரு, அவரு தான். அவரை மிஞ்சி நம்ம என்ன செய்ய முடியாது, ஒரு மிஞ்சி கூட என்ன செய்ய முடியாது, மிஞ்சி கூட சம்பாதிக்க முடியாது. ஹல்லேலூயா. அது மாதிரி அவரை மீறி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால ஆண்டவரே, எனக்கு இந்த உலகம் வேணாம், சொத்து வேணாம், பத்திரம் வேணாம், சுகம் வேணாம், எதுவுமே எனக்கு வேணாம், எனக்கு நீங்கள் தான் வேணும். ஹல்லேலூயா. எனக்கு பரலோகம் தான் வேணும். நான் இன்னைக்கு இறந்தா எங்கே வரணும், பரலோகத்துக்கு வரணும் ஆண்டவரே, எனக்கு சொத்து வேணாம் ஆண்டவரே அப்படின்னு. ஹல்லேலூயா. அப்போ உனக்கு என்ன செய்யும், என் எக்கால சத்தம் மறாத நாள் கேட்டுச்சு, மறாத நாள் கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சு? ட்ரெயின் வந்து பாதியில் நின்றுக்கிட்டு சிக்னல் கிடைக்காம என்ன செய்யுது, சிக்னல் கிடைக்காம எக்கால சத்தம் மாதிரி அது என்ன செய்யுது, சவுண்டு பயங்கரமா கேட்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதாவது எல்லாவற்றின் மூலமும் கர்த்தர் பேசுவதற்கு முடியும். ஹல்லேலூயா. அது ட்ரெயின் சவுண்டா இருக்கட்டும், எக்கால சத்தமா இருக்கட்டும், கர்த்தர் நம்மளோட பேசி நம்மளை கிளியர் பண்ணாரா? ஹல்லேலூயா. அதுதான். ஹல்லேலூயா. அதனால நம்மை புறப்பட பண்ணணும், நம்ம ஆயத்தப்படணும். ஹல்லேலூயா. நம்ம விட வேண்டியதை என்ன செய்யணும், விடணும். ஹல்லேலூயா. உன் கையில் இருக்க கோலை என்ன செய்ய, போடுன்னா என்ன செஞ்சிடணும், போட்டாதான் அற்புதம். ஹல்லேலூயா. அது மாதிரி நீ விட்டாதான் நம்ம உலகத்தை விட்டணும். கர்த்தர் சோத்திரம். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு சோத்திரம்.
இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. அது மாதிரி நம்ம வந்து விட வேண்டியதை நம்ம உலகத்தில் நம்ம விட்டாதான், இது வந்து சிலருக்கு எப்படி இருக்கும்? சுபாவ ரீதியாக இருக்கும். அல்லேலூயா. சுபாவ ரீதியாக சிலதை என்ன செய்ய முடியாது? விடவே முடியாது. அல்லேலூயா. சிலரால் இச்சையை விட முடியாது. என்ன செய்ய முடியாது? சிலரால் என்ன செய்ய முடியாது? கோபத்தை விட முடியாது. சிலரால் என்ன செய்ய முடியாது? பொய்யை விட முடியாது. அல்லேலூயா. இதெல்லாம் இருந்துச்சுன்னா எக்கால சத்தம் கேட்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நம்ம விட வேண்டியதை விட்டுட்டு நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக அவருடைய எக்கால சத்தம் என்ன செய்யும்? கேட்கும். நம்ம என்ன செய்வார்? அப்பதான் பரிசுத்த ஆவியானவர் நம்ம என்ன செய்வார்? ஆயத்தப்படுத்துவார். அல்லேலூயா. அது மாதிரி ரெபெக்காளை புறப்பட பண்ணின பரிசுத்த ஆவியானவர், அல்லேலூயா, உங்களை என்ன செய்வாரு? புறப்பட பண்ணுவார். அல்லேலூயா. அந்த மணவாளன் என்ன செய்ய போறாரு? ரகசியமா என்ன செய்ய போறாரு? வரப்போறாரு. அந்த மணவாளன் ஒன்னு நோக்கி நம்ம என்ன செய்வாரு? நிச்சயம் புறப்பட பண்ணுவார். அல்லேலூயா. நிச்சயம் நம்மை ஆயத்தமாக்குவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நிச்சயம் இருக்கணும். நிச்சயம் நம்ம என்ன செய்வோம்? வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம். பவுல் சொல்றார், நிச்சயம் இல்லாதவனாக. அதுதான் பாயிண்ட். அல்லேலூயா. நிச்சயம் இல்லாத விசுவாச வாழ்க்கை, நிச்சயம் இல்லாத சோத்திர ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம என்ன செய்யக்கூடாது? வாழவே கூடாது. அல்லேலூயா. எது இருக்குதோ இல்லையோ நமக்கு என்ன கிடைக்கணும்? என்ன வேணும்? பரலோகம் வேணும். அல்லேலூயா. அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படணும். இந்த உலகம் மிகவும் தீமைக்குள்ள போய்கிட்டு இருக்கிறது. அல்லேலூயா. இயற்கையெல்லாம் மாறிடுச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயற்கையெல்லாம் மாறி என்ன ஆயிருச்சு? பயங்கர அநியாயம் அக்கிரமம் என்ன செஞ்சிருச்சு? பிசாசின் கிரியை பெருகிருச்சு. அல்லேலூயா. அதுல நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது? இந்த உலகத்துல நம்ம கைவிடப்பட்டு இருக்கவே கூடாது. அல்லேலூயா. கைவிடப்படுற நிலைமைக்கு யாருமே என்ன செய்யக்கூடாது? போகவே கூடாது. அதனால நிச்சயத்தோட வாழணும். நம்ம சபை நிச்சயம் என்ன செய்யும்? பரலோகம் போகும். நம்ம சபையை நம்ம என்ன செய்யணும்? என்னை ஆயத்தப்படுத்தும், என் சபையை ஆயத்தப்படுத்தும். அல்லேலூயா. என் குடும்பத்தை ஆயத்தப்படுத்தும். அல்லேலூயா. ரட்சிக்கப்படாத மனைவி என்ன செய்யும்? ரட்சிக்கப்படாத கணவன் என்ன செய்யும்? ரட்சிக்கப்படாத என் பிள்ளைகளை என்ன செய்யும்? ரட்சிக்கப்படாத என் அண்ணன் தம்பி என்ன செய்யும்? ரட்சியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்துல, இந்த உலகம் நமக்கு ஒரு சதமே கிடையாது. அல்லேலூயா. இந்த உலகத்துல ஒரு ஒன்றதுக்கு ஒரு இடமே கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சூரியனுக்கு கீழே பூமிக்கு மேலே எல்லாம் எப்படி இருக்கு? மாயையா இருக்கிறது. அல்லேலூயா.
வானத்திலிருந்து அக்கினி என்ன செய்ய போகுதான்? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அக்கினியினால் அமெரிக்கா எரிஞ்சிச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா கொடிய பாவம். என்னது கொடிய சோதோம் கொமோரா எதனால அழிஞ்சுச்சு? கொடிய பாவம் வந்து அக்கினியினால் அழிஞ்சுச்சு. அல்லேலூயா. அதனால பாவம் பெருகிற இடத்துல கிருபையும் பெருகும். இப்போ வந்து கிருபை கிடைக்காது. இப்போ என்ன கிடைக்கும்? அக்கினி தான் கிடைக்கும். இப்போ ஜட்ஜ்மெண்ட். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் எப்படி ஆயிட்டாரு? முத கிருபையுள்ள தேவனா இறங்கி வந்தார். அல்லேலூயா. பாவத்தை மன்னிக்கும்படியா, பாவிகளை ரட்சிக்கும்படியா இயேசு இந்த உலகத்துக்கு வந்து உங்களை என்னை என்ன செஞ்சிருக்காரு? மீட்டார். ஆனால் இப்பொழுது ஆண்டவராய் இயேசு எப்படி வரப்போறாரு? பட்சிக்கிற அக்கினியா வரப்போறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜாதி ராஜாவாய் வரப்போகிறார். அல்லேலூயா. வல்லமையுள்ள, சர்வ வல்லமையுள்ள பட்டயத்தோடு. அல்லேலூயா. அந்த பட்டயம் என்ன செய்யுமா? அந்த பட்டயத்தினால கடிதும் கொடிதுமான வலு சர்ப்பத்தை என்ன செய்வாராம்? என்ன செய்வாராம்? வெட்டுவாராம். அல்லேலூயா. அதை யாரால அழிக்க முடியாது. அல்லேலூயா. அது தேவனால மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. அதனால சத்துருவை, சாத்தான, சர்வ சோத்திரம், கெட்ட சக்திகள் அனைத்தையும் என்ன செய்ய போறாரு ஆண்டவர்? அவர் பட்டயத்தை கொண்டு, அவர் பட்டயத்தை தீட்டி இப்ப ரெடியா வச்சிருக்காராம். அல்லேலூயா. கர்த்தருக்கு அதனால அவருக்கு சோதர வரப்போறாரு. அல்லேலூயா. அதனால அவர் அந்த வருகைக்கு நம்ம எப்படி இருக்கணும்? ஆயத்தப்படணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நமக்கு இருக்கிற பிரச்சனை போராட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனாலும் நமக்கு இருக்க கண்ணீர் ஒரு பக்கம் என்ன செய்யட்டும். ஆனா நம்ம முதலிடம் எது கொடுக்கணும்? நம்ம ஆயத்தப்படுத்துறதுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அல்லேலூயா. என் சபையை ஆயத்தப்படுது, என் குடும்பத்தை என்னை ஆயத்தப்படுத்துன்னு சொல்லி ஆயத்தப்பட வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஆயத்தப்படுறதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அல்லேலூயா. ஒருவனும் கெட்டு போவது கைவிடப்பட்டா கெட்டு போயிருவோம். அல்லேலூயா. கைவிடப்பட்டா கெட்டு போயிருவோம். அல்லேலூயா. ஆனால் ஆயத்தப்பட்டால் நம்ம யார் தெரியுமா? நம்ம தான் புத்தியுள்ள கன்னிகை. அல்லேலூயா. கர்த்தருக்கு அப்ப அந்த புத்தியுள்ள கன்னிகையாக இங்க ரெபெக்காள் என்ன ஐயா சோதரங்கய்யா காணப்படுகிறார். அல்லேலூயா. அதே போல இன்னும் ரெண்டாவது ஒரு காரியத்தை வாசிப்போம். 16 வாசிங்க.
அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள்.
ஆ ஆ ஆ
அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக் கொண்டு ஏறி வந்தாள்.
ஆ ஆ
அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம்.
போதும் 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 போதும். இங்க ரெண்டாவது ரெபெக்காள் செய்யற காரியம் பாருங்க. தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு என்ன செஞ்சாள்? ஏறி வந்தாள். அல்லேலூயா. தன் குடம் எப்படி இருக்கக்கூடாது? எம்டியா இருக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க விதவையின் வீட்டுல என்ன இருந்துச்சு? ஒரு குடம் எண்ணெய். அல்லேலூயா. அப்ப காலி குடத்தை பூரா என்ன செய்ய கொண்டு வான்னு சொல்லி அக்கம் பக்கம் எல்லா வீட்லையும் வாங்கி அந்த நிறை கூட எண்ணெயை எடுத்து என்ன செய்ய ஊத்துன்னு சொல்லும்போது ஊத்த ஊத்த என்ன செய்யுது? காலி குடம் இருக்க வரைக்கும் என்ன செய்யுது? ஊற்றப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை கேட்டு செய்த பொழுது அங்கே காலி குடம் பூரா என்ன செய்யப்பட்டுச்சு? நிரப்பப்பட்டுச்சு. அல்லேலூயா. இப்ப நம்ம காலி குடமா இருக்கணுமா, நிரப்பப்பட்ட குடமா இருக்கணுமா? அல்லேலூயா. நிரப்பப்பட்ட குடமா இருக்கணும். எதனால? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவினால மட்டும் இல்ல, சத்திய வசனத்தினால என்ன செய்யணும்? நிரப்பப்பட்டிருக்கணும். அல்லேலூயா. நிறைகுடம் என்ன செய்யாது? நிறைகுடம் என்ன செய்யாது? எதுக்கும் ததும்பாது. அல்லேலூயா. குறைகுடம் தான் ததும்பும். அல்லேலூயா. இப்ப யாருக்கு யார் யார் வாழ்க்கையில தத்தளிப்பு, கண்ணீர், வேதனை, பாடு இருக்கோ அது குறைகுடம். அல்லேலூயா. நிறைகுடம் யார் வாழ்க்கையில இருக்கோ அவங்க வாழ்க்கையில என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும், அன்பு இருக்கும், ஜெபம் இருக்கும், துதி இருக்கும், வேத வாசிப்பு இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்துல அவர் வாழ்ந்த பொழுது ஆவியினாலே நிரப்பப்பட்டு, அல்லேலூயா. அதனால நம்ம வாழ்க்கையும் கூட எப்படி இருக்கணும்? ஆவியினாலே நிரப்பப்பட்ட வாழ்க்கையா இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாதிரி ஆவியினால நிரப்பப்பட்ட வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? தோல்விக்குரியதா இருக்கும். அல்லேலூயா. அவங்க ஆயத்தப்பட முடியாது. அல்லேலூயா. ஏன்னா ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் யாரு? பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியில நிரம்பி இருந்தாதான் பாவத்தை என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. உலகத்தை என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். போராட்ட பிரச்சனையை என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? ஜெயிக்க முடியாது. அல்லேலூயா. அதனால நம்ம வந்து என்ன செய்யணும்? ஆவியில நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். ஐயா ஐயா சமயம் இருக்கா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 பாயிண்ட் தான் பார்த்துருக்கோம். இதுவே ரொம்ப நமக்கு அவசியமான பாயிண்ட் தான். அல்லேலூயா. நம்ம பெரிய ஐயா ஒரு ஐயாவை கொண்டு வந்திருக்கார். அல்லேலூயா.
அவர் மூலம் என்ன செய்யட்டும்? கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இடைபடுவாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் எவரையும் கொண்டு என்ன செய்வார்? பேசுவார். அல்லேலூயா. நம்மை பலப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதனால பரிசுத்த ஆவியில நிறைஞ்சிருக்கணும், வேத வசனத்தில் நிறைஞ்சிருக்கணும். அல்லேலூயா. என் வாழ்க்கை வேத வசனத்துல நிறையில, ஏதோ கொஞ்சம் இந்த காக்கா கல்லு போட்டு என்ன செஞ்சுச்சு, தண்ணியை குடிச்சது மாதிரி ஏதோ கொஞ்சம் வசனத்தை போட்டு நிறைச்சிருந்ததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவருக்குள்ள நான் நிற்பதற்கு, நான் நிற்பது நிர்மூலமாக இருப்பதோ அவருடைய கிருபையே, அவருடைய வார்த்தையே, அவருடைய அபிஷேகமே. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.